Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. 7th Standard Science, Chapter 4, Cell Biology. 4.1 Cell as a Fundamental Unit of Life. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 4.1 Cell as a Fundamental Unit of Life. The building wall is made up of numerous bricks. In the similar manner, a beehive is composed of numerous hexagonal units. Some of the organisms are represented by a single cell. Therefore, they show a simple organization. மாணவர்களே, ஒரு கட்டடம் செங்கல் சுவரால் ஆனது. அந்த செங்கல் சுவர் ஏராளமான செங்கற்களால் ஆனது. அதேபோல் ஒரு தேனடை தேன் நிறைந்த பல அருங்கோண கட்டங்களை பெற்றுள்ளது. இவை ஒவ்வொன்றும் ஒரு அலகு என்கிறோம். பல அலகுகள் ஒன்று சேர்ந்து கூட்டமைப்பாக கட்டட சுவர் என்றும் தேனடை என்றும் நாம் அழைக்கிறோம். The basic functional unit of an organism is called a cell. உயிரினத்தின் அடிப்படை செயல் அலகு செல் என்று அழைக்கப்படுகிறது. Structure of a cell represent the arrangement of parts or organelles in a cell. அதாவது ஒரு செல் அமைப்பு என்பது ஒரு செல்லிற்குள் உள்ள பல நுண்ணுறுப்புகள் அல்லது செல்லின் பாகங்களை குறிக்கிறது. Function is the activity of each part or organelle in a cell. Cells are the basic building blocks of an organisms. செயல் என்பது ஒரு செல்லில் உள்ள ஒவ்வொரு பகுதி அல்லது நுண்ணுறுப்புகளின் செயல்பாடாகும். செல்கள் என்பது உயிரினங்களின் அடிப்படை கட்டுமான பொருளாகும்.
You learn that atoms are the basic building blocks of matter in chapter 3. Likewise, human body is made up of animal cell and plant is made up of plant cell. மாணவர்களே, அணுக்கள் என்பது பருப்பொருட்களின் அடிப்படை கட்டுமான பொருளாகும் என்று நாம் பயின்றுள்ளோம். மனித உடல் விலங்கு செல்களால் ஆனது. அதேபோல் தாவரங்கள் தாவர செல்களால் ஆனது. Unicellular organisms. Some simple organisms are made up of only one cell. They are called unicellular organisms, which can be seen with the help of a microscope. சில எளிமையான உயிரினங்கள் ஒரே ஒரு செல்லால் மட்டுமே ஆனவை. அவை ஒரு செல் உயிரினங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை ஒரு நுண்ணோக்கியின் உதவியுடனே காண முடியும். There are many single-celled microscopic organisms. Have a look at the image. Chlamydomonas, bacteria and amoeba, a single cell organisms which carry out entire functions. The body of all organisms are made up of tiny building blocks called cells. படத்தை பாருங்கள். கிளாமிடோமோனஸ், பாக்டீரியா மற்றும் அமீபா ஆகிய உயிரினங்கள் ஒரே ஒரு செல்லால் ஆனவை. அந்த ஒரு செல் பல பணிகளை மேற்கொள்கிறது. அனைத்து உயிரினங்களின் உடலும் பல சிறிய செல் கட்டமைப்புகளால் ஆனது. Multicellular organisms. The cells are organized into tissues, organs and organ systems in a multicellular organism. அதாவது பல செல் உயிரினங்களில் செல்கள் திசுக்களாகவும் உறுப்புகளாகவும் மற்றும் உறுப்பு மண்டலங்களாகவும் அமைக்கப்பட்டுள்ளன. Macroscopic organisms are visible and consist of many cells. The body of macroscopic organisms involves various functions. பெரிய உயிரினங்கள் கண்ணுக்கு புலப்படுபவை. அவை பல செல்களால் ஆனவை. இவை பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்கின்றன.
You can see cells of onion and human through a microscope. Onion and man are examples for multicellular organisms. மாணவர்களே, வெங்காயம் மற்றும் மனித செல்களை நாம் நுண்ணோக்கி மூலமே காண முடியும். எனவே பல செல் உயிரினங்களுக்கு வெங்காயம் மற்றும் மனிதன் போன்றவை எடுத்துக்காட்டுகளாகும். Cell to organism. Many cells function together to form tissues. Different tissues combine together to form an organ, and different organs to form an organ system, which leads to form an organisms. பல செல்கள் ஒன்றாக சேர்ந்து திசுவை உருவாக்க, வெவ்வேறு திசுக்கள் ஒன்றாக சேர்ந்து உறுப்பை உருவாக்க, வெவ்வேறு உறுப்புகள் ஒன்றாக சேர்ந்து உறுப்பு மண்டலத்தை உருவாக்க, உறுப்பு மண்டலம் உயிரினத்தின் பல்வேறு பணிகளை மேற்கொள்கிறது. Organisms. Many types of organ systems function together in a body. Example, respiratory system, digestive system, excretory system, circulatory systems, etc. அதாவது உயிரினங்களின் உடலில் பல வகை உறுப்பு மண்டலங்கள் ஒன்றிணைந்து பணிகளை மேற்கொள்கின்றன. எடுத்துக்காட்டாக சுவாச மண்டலம், சீரண மண்டலம், கழிவு நீக்க மண்டலம் மற்றும் இரத்த ஓட்ட மண்டலம் போன்ற பல மண்டலங்கள் உயிரினங்களில் காணப்படுகின்றன. Let us see about organ system, organ, tissue and cells on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.